மெக்கானிக் நம்பர் வணக்கம். நான் முதலேருந்து சாய்சன் பேசுகிறேன். இது Honda activa bs6 வண்டி. என்ன கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து ரன்னில் அடைச்சி அடைச்சி போகுதுன்னாங்க. இன்னொரு மெக்கானிக் ஒரு ஒருத்தர் தான் வந்திருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா பவர் காயிலு மாற்றிருக்காரு, கீழ் சுவிட்சும் மாற்றிருக்காரு, பம்போட ஃபில்டரும் மாற்றிட்டாரு. அப்புறம் எதுன்னு இருக்காங்கன்னா, அப்புறம் நம்ம ஒரு எர்த்து மாதிரி கொடுத்து இந்த இருக்கு பாருங்க, எர்த்து மாதிரி கொடுத்து இதை எடுத்தோன்னே செல்ஃபு எல்லாம் ஒர்க் ஆரம்பிச்சிருச்சு. அவர் ரிலேயும் மாற்றிட்டார். அப்புறம் ஒன் பை ஒன்று செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 7 கம்ப்ளைண்ட் வந்துச்சு. 7 கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா EBD sensor circuit, TPS sensor circuit, E purge valve circuit, அப்புறம் பார்த்தீங்கன்னா PO 335, இந்த இந்த இருக்கணும் இந்த மேனட்டு ஆல் சென்சார் ஒரு கம்ப்ளைண்ட்டு. இப்போ கழட்டி க்ளீன் பண்ணி எல்லாம் மாட்டியிருக்கு. மாட்டிட்டு என்னென்னு ஒரு பதிவு வைப்பேன். இதை பூரா இப்போ க்ளீன் பண்ணியிருக்கு. என்னென்ன கரண்ட் வருது அந்த செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டு என்னென்னு ஒரு பதிவு வைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சாய் சரவணன். வண்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வண்டி நல்லா ஓடுது பாருங்க. மார்க்கெட் எதுவுமே எரியலை, ஆஃப் பண்ணியாச்சு. அதை க்ளீன் பண்ண போட்டு ரெடி பண்ணியாச்சு. பக்காவாகிடுச்சு. வண்டி தொட்டவொடனே எடுக்குது. அதே மாதிரி ஸ்லோ ஸ்பீட் நிற்கலை. இதையும் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதையும் நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. அட்ஜஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வண்டியோட அந்த டிபிஎஸ் சென்சார் எவ்வளோ ஓடுது என்ன ஓடுதுன்னு பார்த்துட்டா வைக்கணும். அது கரெக்ட் பண்ணியாச்சு. நன்றி, வணக்கம்.